வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மூன்று பிரதான விடயங்களை மையப்படுத்தி இந்த காணொலியில் கருத்துக்களை எடுத்து வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். மூன்றும் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தியது. ஒன்று, வைத்தியர் அர்ஜுனாவின் ஊசி கட்சியின் தலைமை அலகத்திற்கு நாளை 4 மணியிலிருந்து 7 மணி வரை மக்கள் வரலாம் என்கின்ற செய்தியை எடுத்து வைத்திருக்கிறார்கள். எதற்காக மக்களை அழைக்கக்கூடிய களத்தை வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கிறார்? அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? இது முதலாவது எடுத்து வைக்க வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. இரண்டாவது கருத்து, மலையக தமிழர்கள் வைத்தியர் அர்ஜுனா தங்களோடு பயணிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்கள் என்கின்ற செய்தி முன்னிலைப்படுத்தப்படுகிறது. எதற்காக மலையக தமிழர்கள் வைத்தியர் அர்ஜுனாவை தேடுகிறார்கள்? மூன்றாவது, வைத்தியர் அர்ஜுனா மீது எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடுமையான விமர்சனம். எதற்காக இந்த விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்படுகிறது? இந்த மூன்று விடயங்களையும் மையப்படுத்திய செய்திகளோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்க இருக்கின்றோம். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய தலைமையகத்திற்கு மக்களை ஏன் அழைக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் என்கின்ற கேள்வி வருகின்றன. பொதுவாக மக்களை பொறுத்தமட்டில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. தங்களுடைய குறைகளை வைத்தியர் அர்ஜுனாவிடம் கூறிவிட்டால் அந்த குறைகள் நிவர்த்தி செய்வதற்கான களங்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து விடுவார் என்கின்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கிறது. எனவே மக்கள் வைத்தியர் அர்ஜுனாவை சந்தித்து தங்களுடைய மனக்குமுறல்களை கொட்டக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு அவர்கள் அனுப்பக்கூடிய குறுஞ்செய்திகள், அவர்கள் அனுப்பக்கூடிய மின்னஞ்சல்கள், அவர்களுடைய தொலைபேசி எடுப்புகள் என அனைத்துமே பல விடயங்களை குறித்தும் மக்கள் சார்ந்த கருத்துக்களை குறித்தும் தினமும் வைத்தியர் அர்ஜுனா பல நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் வைத்தியர் அர்ஜுனாவை நேரில் சந்தித்து தங்களுடைய குறைகளை சொன்னால் அது சிறப்பாக இருக்கும் என்று மக்கள் நினைக்கின்றார்கள். அதன் வெளிப்பாடாக வைத்தியர் அர்ஜுனாவை சந்திப்பதற்கான ஒரு களத்தை மக்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான வழி அமைப்பாகத்தான் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாளை 4 மணியிலிருந்து 7 மணி வரை தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் சந்திப்பதற்கான நேரத்தை ஒதுக்கியிருக்கின்றார். அவரை சந்திக்க வரக்கூடிய மக்களுக்கு அவர்கள் என்ன குறைபாட்டை சொல்ல வருகிறார்கள், அவர்களுடைய புகார் என்ன, அந்த புகார் எதனை மையப்படுத்தியது, அதற்கான ஆதாரங்கள் என்ன, இவைகளை எடுத்துக்கொண்டு வைத்தியர் அர்ஜுனாவை சந்திப்பதற்கான களங்களை மக்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோள் மட்டும் வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நாளை வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கட்சியின் தலைமையகத்தில் பெரும் கூட்டம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்தி இப்பொழுதே பேசப்படுகின்றன. பெரும்பாலான மக்கள் தங்களுடைய குறைகளை சொல்வதற்கான ஒரு களம் அமைந்துவிட்டது என்கின்ற மகிழ்ச்சியில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை சந்திப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் பயணிப்பதற்கு இது வழிவகுக்கும் என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. தற்பொழுது இந்த விடயம் பரபரப்பாக பேசப்படுகின்றது. ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் மக்களை சந்திப்பதற்கான களங்களை ஒதுக்கி கொடுப்பதும், மக்கள் என்னென்ன ஆவணங்களோடு வரவேண்டும் என்கின்ற விடயங்களை மிக தெளிவாக எடுத்து வைப்பதும் அரசியல் களத்தில் இது ஒரு புதுமையாக இருக்கிறது என்றுதான் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் வித்தியாசப்படுத்திக் கொண்டே முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மை வியந்து பார்க்க வைக்கின்றது. இரண்டாவது விடயம் மலையக தமிழர்கள். மலையக தமிழர்களை பொறுத்தமட்டில் பல அரசியல்வாதிகள் அவர்களோடு இருக்கின்றார்கள். மனோ கணேசன் போன்றவர்களெல்லாம் அவர்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய ஒரு தலைமையாக இருக்கின்றார். ஆயினும் தங்களுடைய குறைபாடுகள் நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதற்கான களங்கள் அமையவில்லையே என்கின்ற ஏக்கம் அவர்களிடம் இருக்கின்றது. தாங்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களுக்கு ஒரு விடிவு கிடைப்பதற்கான ஒரு களம் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதே என்கின்ற ஏக்கம் அவர்களிடம் இருக்கின்றது. எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் யாழ்ப்பாண அரசியலை செய்து கொண்டிருப்பதைப் போல எங்கள் சார்ந்த அரசியலையும் அவர் கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அவர்கள் மனதிலே இருக்கின்றது. அந்த எண்ணத்தின் வெளிப்பாடை அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகள் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய களங்களாக இருந்து கொண்டு இருக்கின்றன. எனவே தற்பொழுது உள்ள சூழலில் வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தமிழ்ச் சொந்தங்கள் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற அந்த மாமனிதனை தங்களுக்கான தலைவனாக உருவகப்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள் என்பதாகத்தான் இந்த கருத்துகளிலிருந்து நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்ள முடிகின்றது. மூன்றாவது விடயம் வைத்தியர் அர்ஜுனா மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடுமையான விமர்சனம். அந்த விமர்சனம் எதனை மையப்படுத்தியது என்கின்ற பொழுதும் அதிலே வைத்தியர் அர்ஜுனா என்ன பேசியிருக்கிறார் என்கின்ற விடயத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுதும் அதில் இருக்கக்கூடிய உண்மைகள் பல விடைகளை சொல்வதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு சிங்கள ஊடகத்திற்கு அவர் பேட்டி கொடுக்கின்றார். அந்த பேட்டியிலே அவரிடம் பல கேள்விகள் கேட்கப்படுகின்றன. அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் விடைகளை கொடுத்து கொண்டு வருகின்றார். அப்படி கேட்கப்பட்ட ஒரு கேள்வியில் மஹிந்த ராஜபக்சேவை மையப்படுத்தியும் கோத்தபய ராஜபக்சேயை மையப்படுத்தியும் அவர் எடுத்து வைத்த சில கருத்துகள் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது என்கின்ற ஒரு களம் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சேவுக்கும் கோத்தபய ராஜபக்சேவுக்கும் ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை வைத்தியரின் கருத்துகள் எடுத்து வைத்திருக்கிறது என்கின்ற விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றது. இன்னொரு குற்றச்சாட்டும் வைத்தியர் மீது வைக்கப்படுகின்றது. 2028ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலில் நமல் ராஜபக்சேவிற்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பதற்கான களம் அமையும் என்கின்ற ஒரு வார்த்தையை வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டார் என்பதின் அடிப்படையில் இன்னொரு சர்ச்சையான கருத்தும் எடுத்து வைக்கப்படுகின்றன. ஆனால் அந்த தொலைக்காட்சியில் வைத்தியர் அர்ஜுனா தான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பேட்டியில் பல விடயங்களை குறித்து அவர் பேசியிருக்கின்றார். அதிலே குறிப்பாக ஒன்றை அவர் அழுத்தமாக பதிவு செய்திருக்கின்றார். என்னுடைய மனதிற்குள்ளே ஒரு கொதிப்பு இருந்தது. என் உடலெல்லாம் நான் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு உங்களுடைய கோத்தபயாவும் மஹிந்த ராஜபக்சேயும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அனைவருமே அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தில் வந்து என்னை வெடிக்க செய்து உங்கள் அனைவரையுமே அழிக்க வேண்டிய ஒரு மனநிலை என் மனதிற்குள்ளே எழும்பியது. அழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை என் மனதிற்குள்ளே எழும்பியது. 30 ஆண்டு காலம் அரசாட்சி புரிந்த எங்கள் தமிழ் மக்களை அழிப்பதற்கான களங்களை எடுத்தவர்கள் நீங்கள் என்கின்ற விடயத்தை எங்களால் இலகுவாக மறக்க முடியாது என்கின்ற ஒரு கருத்தை அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். நமல் ராஜபக்சே அவர்கள் வடக்கு கிழக்கு பகுதியை இணைப்பதற்கான ஒரு திறன்மிக்க தலைவராக இருக்கிறார் என்பதின் அடிப்படையில் அவருக்கான ஆதரவை 2028இல் கொடுப்பதற்கான சூழல் வந்தால் அதை கொடுப்பதற்கான களத்தை நான் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இங்கு வைத்தியர் அர்ஜுனா நமல் ராஜபக்சேவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார், மஹிந்த ராஜபக்சேவுக்கும் கோத்தபய ராஜபக்சேவுக்கும் ஆதரவான செயல்பாடுகளோடு பேசுகிறார் என்கின்ற கருத்துக்களை முன்னிலைப்படுத்திவிட்டு தமிழ் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசிய கருத்துக்களை இல்லாத ஒரு செய்தியாக மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது என்பது ஒரு வருத்தமான பதிவாக இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் தமிழ் மக்களை சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். நமக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்களை ஆதரிப்பதும் அவர்களுக்கான ஒரு ஆதரவை கொடுப்பதும் நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா மக்களுக்காக பல வழக்குகளை சந்தித்தவர். அவர் சொல்லக்கூடிய கருத்துகளில் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு விமர்சிப்பது என்பது சரியாக இருக்கும் என்பதுதான் தாழ்மையான கருத்து.
காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.